ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து மேசம் முதல் மீனம் வரை எந்த ராசியில் இருந்தால் எந்த தெய்வத்தை நீங்கள் எங்கே போய் வழிபாடு செய்ய வேண்டும். சரி, கோவில் இல்லை, அவ்வளோ தூரம் போக முடியாத அன்பர்கள் வந்து வீட்டில் வந்து ஃபோட்டோவை வச்சு எப்படி தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் பிரச்சனை தாங்க. அவர் எங்கே இருந்தாலும் சரி, அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்மளுக்கு ஒரு வலியை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார், ஒரு பேராசையை ஏற்படுத்துவார். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து கிடைக்க வச்சு அசிங்கப்படுத்துவார், இல்லை கிடைக்காம ஏங்க வைப்பார், இல்லைனாச்சுன்னா கொடுத்து கெடுப்பார். இது வந்து ராகுவின் தன்மை. ஏன்னா ராகு அப்படிங்கிறது வந்து என்னதான் ராகு வந்து உங்களுக்கு யோகமாக இருந்தாலும் பாம்பின் வாயில வந்து முதல்ல விஷம்தான் இருக்கும். அந்த விஷத்தை கக்கினா தான் அடுத்து மாணிக்கம் வெளியே வரும். சரிங்களா? பாம்பு மாணிக்கத்தை கொடுக்குது அப்படின்னா முதல்ல விஷத்தை வெளியே கக்கணும். அப்போ அந்த விஷம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த ராகு பகவான் வந்து உங்கள் ராசியில் வந்து மேசம் முதல் மீனம் வரை எங்கே இருந்தாலும் அங்கே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல இறை வழிபாடு மூலமாக தான் செய்ய முடியுமே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையாலும் வந்து அந்த விஷம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா பால் கடலில் வந்து பால் கடலை கடையும் போதே வந்து அதில் வந்து அந்த விஷத்தை வந்து நம்ம சிவன் தானே வாங்கி வந்து குடிக்கிறாரு. அவரால் மட்டும்தான் அந்த விஷத்தை தாக்கு பிடிக்க முடியுமே தவிர வேற உலகத்தில் எந்த ஒரு தெய்வத்தாலும் அது முடியறதில்லை. அதனால தான் அவர் வந்து அந்த பாம்பின் விஷத்தை வாங்கி அவரே அருந்துறாரு. அதனால தான் ராகு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாடு மூலமாக தான் நீங்கள் கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். தடுக்க முடியும் அப்படிங்கிறத விட கண்ட்ரோலை கொண்டு வர முடியும். 10 அடி அடிக்கிற இடத்துல 2 அடி கம்மியாக இருக்கும், ஆனால் 8 அடி நிச்சயம். சில பேருக்கு யோகமாக கொடுக்கும். யோகமாக கொடுத்தாலும் அங்கே ஒரு மைனஸ் பாயிண்ட் கொடுத்துட்டு தான் யோகமாக கொடுக்கும். உடனே வந்து யோகத்தை கொடுக்க மாட்டார். சரி, இந்த ராகு வந்து மேச ராசியில் இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? நல்லா தெளிவாக எடுத்துக்கோங்க. மேசம் அப்படிங்கிறது தலைப்பகுதியை குறிக்கிற ராசி. அப்போ பாம்பு வந்து குடையாக வைத்திருக்கும் தெய்வங்கள் எந்தெந்த தெய்வமோ அது ஆண் தெய்வமாக இருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம் கிடைக்கும், ராகுவால் தொந்தரவு இருக்காது. அடுத்து வந்து ரிஷப ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறார், அது பெண் ராசி. அப்போ வந்து அந்த பாம்பு வந்து குடையாக வச்சிருக்காங்களா பெண் தெய்வங்கள், அந்த பெண் தெய்வங்கள் அனைத்துமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஸோ உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா சமயபுரத்து மாரியம்மன், சரிங்களா? சமயபுரத்து மாரியம்மன், திருவேற்காடு கருமாரியம்மன், இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம், அம்பாள் தெய்வங்கள். அடுத்து வந்து மிதுன ராசியில வந்து ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னா நம்ம வந்து எப்படி தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோள்பட்டை குறிக்கிற ராசின்னு சொல்றோம்ல. அப்போ கழுத்துல வந்து பாம்பை வந்து மாலையாக அணிந்திருக்கும் தெய்வத்தையும், உதாரணமாக சிவனை எடுத்துக்கலாம். சிவன் அங்கே தான் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் அங்கே தான் இருக்குது. கழுத்தில் வந்து பாம்பு வந்து குடையா மாலையாக அணிந்த தெய்வத்தையும் அல்லது வந்து இப்படி ஸ்டைலாக துண்டு மாதிரி தூக்கி போட்டுப்பாங்கல்ல, இந்த மாதிரி தெய்வங்களை வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். கோவில் இருந்தால் கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வீட்டிலேயே வச்சு நீங்கள் வந்து அந்த தெய்வத்தோட ஃபோட்டோ வச்சு வழிபாடு செஞ்சாலும் அந்த பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கடக ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கடகம் அப்படிங்கிறது வந்து நீரில் வந்து பாம்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா பால் கடலில் படுத்துங்கிறார்ல பரந்தாமன், அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சு நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யலாம். ஏன்னா அங்கேயே வந்து ஆயிலே நட்சத்திரம் இருக்குது, அங்கே தான் பாம்பு நட்சத்திரமும் இருக்குது. அப்போ பால்கடலில் வந்து பரந்தாமன் பள்ளி கொண்டு இருக்கிற மாதிரி பாம்பு மேலே படுத்து தூங்கி இருக்கிறார்ல, இந்த மாதிரி தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி ஸ்ரீரங்கம் போய் வழிபாடு செய்கிறது, அல்லது பாம்பு வந்து மாலையாக அணிஞ்சு அந்த மாலை மாதிரி போட்டிருப்பாங்களா அந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து ராகுவால் தொந்தரவு இருக்காது. போட்டோ வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் ராகு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நல்லா பார்த்துக்கிடுங்க. தலைக்கு மேலே பாம்பு இருக்கிற தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். தலைக்கு மேலே கொடையாக வச்சிருக்கிற தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் வந்து கழுத்தில் சுற்றி பாம்பு போட்டிருக்கிறாருல அந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். பொதுவாக சிவன் அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா சிவன் தானே பாம்பை வந்து ஸ்டைலாக துண்டு மாதிரி தோலை போட்டிருப்பாரு, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கன்னி ராசி. கன்னி ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பாம்பு அப்படிங்கிற அந்த தெய்வத்தை வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அது பெண் ராசி. பெண் ராசி அப்படிங்கும்போது என்னன்னு கேட்டால் காளியம்மன் வழிபாடு செய்யலாம். காளியம்மன் வழிபாடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மன் வந்து பாம்பை வந்து இடுப்பில் வந்து துண்டு மாதிரி கட்டி இருந்தால் அந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து கன்னி மூல விநாயகர்னு சொல்கிறோம்ல, அந்த விநாயகர் கோவிலில் வந்து அந்த விநாயகரை வழிபாடு செய்யலாம். விநாயகர் கோவிலை பாருங்கள், விநாயகர் போட்டோவெல்லாம் பாருங்கள் தெரியும். அதில் வந்து அவர் என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா பாம்பை வந்து இடுப்பில் வந்து துண்டு மாதிரி பிடிச்சி முறுக்கி கட்டி போட்டிருப்பாரு. அந்த மாதிரி தெய்வத்தை, அதாவது எந்த தெய்வத்தின் அடிமடியில் வந்து சரிங்களா அடி வயிற்றுல சுற்றி பாம்பை கட்டி வச்சு தெய்வங்கள் வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்குதோ அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து கண்ணில் இருக்கும் ராகு பகவான் யோகத்தை செய்வார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, விருச்சகம் ராசி, இந்த இரண்டு ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பை வந்து இடுப்பில் வந்து துண்டு மாதிரி கட்டி இருக்கும் எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி வழிபாடு செய்யலாம். அல்லது அப்படிப்பட்ட தெய்வத்தோட போட்டோஸ் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது வந்து உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மகர ராசி, சரிங்களா? அடுத்து வந்து கும்ப ராசி, மீன ராசி. இந்த ராசியில வந்து உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, அதாவது தொடை பகுதிக்கு கீழே, முட்டு பகுதி, கால் பகுதி, காலுக்கு கீழே பாம்பை வச்சு மிதிச்சு வச்சிருக்கிற மாதிரி, அல்லது காலுக்கு கீழே பாம்பு படுத்திருக்கிற மாதிரி, அல்லது அந்த பாம்பை வந்து கால் பகுதியில் காலில் வந்து மடக்கி கட்டியிருக்கிற மாதிரி, இந்த மாதிரி எந்த தெய்வம் போட்டோ இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். உதாரணமாக சொல்லணும்னா இங்கே பார்த்துக்கிடுங்க, இந்த காளியம்மன் போட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து காலுக்கு கீழே இருக்கும், கால் பகுதிக்கு கீழே வந்து பாம்பு இருக்கும், பாம்பு படம் எடுத்துகிட்டு இருக்குது இந்த கால் பகுதி கீழே. அப்போ தனுசுல இருந்து கும்பம் வரை உள்ள அன்பர்களுக்கு வந்து இந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும்.
அப்போ எந்த தெய்வத்தை வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்கவுங்களுக்கு உண்டான அமைப்புப்படி கரெக்டாக நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா எந்த கிரகமும் தொந்தரவு கொடுக்காது. ஏன்னா அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட தெய்வத்தை வீட்டில் வச்சு வணங்கிட்டு இருக்கிறோம். அந்த தெய்வம் நம்மளே ஏன் கெடுக்க போகுது? கிடைக்கவே கிடைக்காது. அப்போ பொதுவாக வந்து ராகு பகவான் எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். அப்போ அந்த தெய்வம் பிரச்சனை இருக்கிற அமைப்பில் இருக்கிறவங்க வந்து அந்த பிரச்சனையை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டா தாங்க ஜெயிக்க முடியும். விக்ரமாதித்தன் என்ன பண்ணுறாரு? வேதாளத்தால் தொந்தரவு வருது, வேதாளத்தை தூக்கி தோளில் போட்டுக்கிறாரு. சரிங்களா? அது ஒரு கதை. நம்ம பரமசிவன், சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் எடுங்க. நம்ம வணங்குற அனைத்து மும்மூர்த்திகள், அனைத்து தெய்வங்கள், அம்பாள் தெய்வங்கள்லேருந்து எல்லா தெய்வத்தையும் பாருங்கள். எல்லாமே ஏன் பாம்பை வந்து தோல்லையும், ஏன் பாம்பு குடையாகவும், இடுப்பில் வந்து துண்டாகவும், கையில் வந்து கயிறாகவும் ஏன் கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற என்னைக்கா யோசிச்சது உண்டா? ஏன்னா இது வந்து விஷம் சம்பந்தப்பட்ட பொருள், விஷம் சம்பந்தப்பட்ட உயிர். இது வெளியே விட்டால் எங்கே கொடுத்தாலும் தொந்தரவு தான். அப்போ இவங்களை வந்து வெளியே விடுறதுக்கு பதிலாக இவங்களே நம்ம வந்து தோல்லே தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னாச்சுன்னா அந்த எதிரிக்கு எதிரி நம்மளுக்கு நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி எதிரியாக இருந்தாலும் அவனை வந்து அணைச்சி பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் உணர்றேன். அதனால தான் அந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பை வந்து குடையாக வச்சுக்கிட்டு, குடையாக இருக்கும்போது நீயே குடையாக வந்து நிழல் கொடுக்குற, நீ எப்படி வந்து அந்த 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 தெய்வத்துக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டல்ல, சரி நீயே ஒன்னே தோலை துண்டாக கௌரவமாக தூக்கி போட்டிருக்கிற, நீ எப்படி எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்க மாட்டல்ல. இதுதான் கான்செப்ட். அப்போ வந்து தெய்வங்களை வந்து இப்படி அந்தந்த ராசிக்கு தகுந்தாற் போல் வந்து கிரகங்கள் எப்படி இருக்குது, அந்த தெய்வங்களை வந்து வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா கிரகங்கள் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் வந்து எதிரியை வந்து நீங்கள் விரட்டலை, வணங்குறீங்க. வணங்கும் போது என்ன ஆகுன்னா உங்களை அடிக்க வந்த எதிரியாக இருந்தாலும் பாக்கெட்டில் 10 ரூபா தான் எடுத்து கொடுத்துட்டு போவான். இதுதான் மனித இயல்பு. கடவுளும் கிரகங்களும் இதையே செய்கின்றன. நான் அனுபவத்தில் உணர்ந்த விஷயம். சரிங்களா? அப்போ ராகு பகவான் வந்து எங்கே இருந்தாலும் சரி யோசிக்க வேண்டியதே இல்லை. எந்த ராசியில் இருக்கான்னு பாருங்கள், அந்த ராசிக்கு உண்டான தெய்வம் என்ன தெய்வம் பாருங்கள். ஆண் ராசியா பெண் ராசியான்னு பாருங்கள். ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வங்களையும் அப்படியே நீங்கள் ஒரு கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம். சமயபுரம்லாம் ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். கருமாரியம்மன் கோயிலாம் ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். சரி, ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறதும் ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். சில கோயில்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்ம வந்து போகிற கஷ்டம். காளியம்மன் கோவிலுக்கு போகிறோம், அங்கேயே வந்து இந்த இப்போ அந்த காலுக்கு கீழே வந்து தெய்வம் பாம்பு இருக்குதா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரியும்ல, ஃபோட்டோவில் வரைஞ்சிருப்பாங்கல்ல, இந்த கருமாரியம்மனுக்கு வந்து தலைக்கு மேலே பாம்பு இருக்கிற மாதிரி இருக்குது, காளியம்மனுக்கு வந்து காலுக்குள்ளே கீழே பாம்பு இருக்கிற மாதிரி இருக்குன்னு வரைஞ்சி காமிக்கிறாங்களா? அப்போ அந்த மாதிரி தெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடியலையா வீட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யுங்க. ராகு வந்து யோகத்தை கொடுப்பார். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.